TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும் படிங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB Mathematics கணிதம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த மேத்தமேட்டிக்ஸ் சிலபஸை பொறுத்த மட்டும் ஒரு 10 யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த 10 யூனிட்டில் கிட்டத்தட்ட ஒரு 6 யூனிட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இப்போவே இருந்து நம்ம ஒன் பை ஒன்னாக படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக எல்லா டாப்பிக்குமே வந்து கவர் பண்ண முடியும், சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். நம்ம மொத்தமாக சேர்த்து வச்சு படித்தோம் அப்படின்னா அது வந்து கதைக்காகாது. ப்ரீவியஸ் கொஸ்டினை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெய்லியுமே வந்து சிலபஸ் வைஸ் ஒரு சம்மை போட்டு பாருங்கள். அப்படி பார்க்கும்போது எல்லாமே ஈஸி தான். ஓகே, TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும் படிங்க. சேம் டைம் வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் கொஸ்டின் எல்லாமே கேட்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பாடமோ அந்த சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக நல்ல மார்க்கு எடுக்க முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB Mathematics கணிதம் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மேக்ஸை பொறுத்த மட்டும் நம்ம ஸ்கூல் அண்ட் காலேஜ் படிக்கும்போதே ஒரு சிலருக்கு வந்து சம்மு நல்லா போட்டுருவாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து சம்மு 1 or 2 time practice பண்ணினா மட்டும்தான் அந்த சம்மை நம்மளால் சால்வ் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது மேக்ஸை பொறுத்த மட்டும் மற்ற பாடம் மாதிரி மேக்ஸ் வந்து கிடையாது. டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களால மட்டும்தான் இந்த வரக்கூடிய PGTRB எக்ஸாமில் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது சிலபஸில் என்ன யூனிட் இருக்கோ என்ன டாபிக் இருக்கோ அது எல்லாமே நமக்கு தெரியுதா அப்படிங்கிற மாதிரி சிலபஸை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸ், English மீடியம்னா English மீடியம் சிலபஸ். இது வந்து ஃபஸ்ட்டு. செகண்ட் என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். நிறைய பேர் வந்து ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா எதுவுமே பார்க்காம சும்மா அந்த மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய புக்கு, ஒரு அகாடமியில் சேல்ஸ் பண்ணக்கூடிய புக்கு, இதை வாங்கிட்டு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுவாங்க. பட் அப்படி பண்ணணும் அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் சிலபஸை நம்ம நல்லா ரியலைஸ் பண்ணும்போதும் ப்ரீவியஸ் கொஸ்டினை நம்ம நல்லா அனலைஸ் பண்ணும்போது மட்டும்தான் சிலபஸில் இருக்கிறத நம்ம எப்படி படிக்கணும், ப்ரீவியஸ் கொஸ்டின்ல இருந்து நம்ம எப்படி கவர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஐடியாவுமே வந்து கிடைக்கும். அப்போ இந்த மேத்தமேட்டிக்ஸ் சிலபஸை பொறுத்த மட்டும் ஒரு 10 யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த 10 யூனிட்டில் கிட்டத்தட்ட ஒரு 6 யூனிட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுவும் இந்த அல்ஜிப்ரா அண்ட் ரியல் அனலைசிஸ் இந்த மாதிரி டாபிக்லாம் வந்து நம்ம யூஜி அண்ட் பிஜியில் வந்து படிச்சிருப்போம். அப்போ இந்த சம் எல்லாமே வந்து ஈஸியாக இருக்குமா கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக மட்டும்தான் இருக்கும். ஒரு சில கொஸ்டின் வந்து நம்ம டக்குன்னு பார்த்த உடனே வந்து ஆன்சர் பண்ணிடலாம். ஆனால் நிறைய கொஸ்டின் நமக்கு கஷ்டமாக மட்டும்தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது சிலபஸை நல்லா பார்க்கணும், ப்ரீவியஸ் கொஸ்டினை நல்லா பார்க்கணும். ப்ரீவியஸ் கொஸ்டினில் 2019 எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அதை விட டஃப்பாக மட்டும்தான் வரக்கூடிய எக்ஸாமில் கேட்பாங்க. அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். இது வந்து மஸ்ட்டு. சேம் டைம் நம்ம படிக்க வேண்டியது தமிழ் தகுதி தேர்வு, மேஜர் அதாவது மேக்ஸு அண்ட் கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள். அப்போ இது எல்லாமே படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் ஆக முடியும். இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, சார் இப்போதைக்கு நான் வந்து மேக்ஸை மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா எக்ஸாம் டேட் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் ஃபர்தராக வந்து படிக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஆக்சுவலாக வந்து அப்படி பண்ணக்கூடாது. இப்போவே இருந்து நம்ம ஒன் பை ஒன்னாக படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக எல்லா டாப்பிக்குமே வந்து கவர் பண்ண முடியும், சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். நம்ம மொத்தமாக சேர்த்து வச்சு படித்தோம் அப்படின்னா அது வந்து கதைக்காகாது. ஸோ அது வந்து ஒரு ஸ்கூல் படிக்கும் அப்படின்னாலுமே வந்து நம்ம ஜஸ்ட் பாஸ் பண்ணலாம், ஆனால் நல்ல மார்க் வந்து எடுக்க முடியாது. ஆனால் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் சிலபஸ் வைஸ் நம்ம டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான், அதுவும் மேக்ஸை நம்ம டெய்லியுமே ஒரு 10 சம்மு ஒரு 5 சம்மு சால்வ் பண்ணும்போது மட்டும்தான் அந்த எக்ஸாமில் நம்ம ஈஸியாக ஒரு ஆன்சரை வந்து எடுக்க முடியும், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அப்போ syllabus, previous year question and பேசிக்கான அப்டேட்டு இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா ஒரு சிலர் வந்து ஒரு 5 வருஷம் 10 வருஷம் 7 வருஷம் ஆயிருக்கும். இப்போ வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், எக்ஸெட்ரா. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஓரளவு நாலேஜ் வந்து இருக்கும். இப்போ காலேஜில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவுமே வந்து ஒரு அப்டேட் இருக்கும். ஆனால் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் நம்ம சிலபஸ் வைஸ் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் அந்த சிலபஸ்ல இருந்து நம்ம கொஸ்டின் கேட்கும்போது ஈஸியாக வந்து சால்வ் பண்ண முடியும். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ மேக்ஸை பொறுத்த மட்டும் தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுக்குமே வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இதில் தமிழ் தகுதி தேர்வு, major test, psychology test, current affair GK test, இந்த மாதிரி எல்லாமே வந்து கவர் ஆகும். எல்லாமே நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB மேத்தமேட்டிக்ஸ்க்கு வந்து இப்போ அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு. படிக்கக்கூடிய மெத்தட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின், பேசிக்கான update, syllabus wise UG PG reference, இதை படிக்கும்போது ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கல்வி உளவியலில் வந்து பாடம் சார்ந்த தகவல், மத்திய மாநில அளவில் உள்ள மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் டெய்லியுமே வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு overall India and all over Tamil Nadu, இந்த மாதிரி எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் அது வந்து ஜஸ்ட் ஒரு எலிஜிபிள் மார்க் மட்டும்தான். ஆனால் மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் அது வந்து ஒரு ஸ்கோரிங் மார்க்கு. அப்படி இருக்கும்போது தமிழ் தகுதி தேர்வில் ஒன்று பாஸ் ஆனால் மட்டும் போதும். மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் 150க்கு ஒரு 95+ 95 மதிப்பெண்களுக்கு மேலே எடுக்கும்போது ஈஸியாக அடுத்த கட்டமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க முடியும். ஓகேவா? ஸோ மேக்ஸை பொறுத்த மட்டும் டெய்லியுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு டாபிக் எடுத்துக்கோங்க, அந்த டாபிக் சார்ந்த ஒரு ஒரு 5 சம்மோ, ஒரு 10 சம்மோ, ஒரு 15 சம்மோ நீங்கள் டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணும்போது அது வந்து ஈஸியாக வந்துருக்கும். ஓகே, அதே மாதிரி நான் படித்து முடிச்சு 4-5 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, என்னால் முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்களுமே முயற்சி பயிற்சி பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக உங்களாலேயுமே வந்து முடியும். ஸோ உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க, சிலபஸை பார்த்து படிங்க, ப்ரீவியஸ் கொஸ்டினை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெய்லியுமே வந்து சிலபஸ் வைஸ் ஒரு சம்மை போட்டு பாருங்கள். அப்படி பார்க்கும்போது எல்லாமே ஈஸி தான். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் WhatsApp number, contact number, Telegram link கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டுக்கோங்க. டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சேம் டைம் இந்த வீடியோ தொகுப்பை PGTRB Mathematics preparation பண்ணக்கூடிய அனைத்து டீச்சர்ஸ் அண்ட் இப்போ எம்எஸ்சி மேக்ஸு அண்ட் பிஎட் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் PGTRB Mathematics ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து நம்ம எப்படி படிக்கணும்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம்.